உங்களுக்கு எம்ஜிஆர் இருந்தாங்க, ஜெயலலிதா இருந்தாங்க. சினிமாக்கு தமிழ்நாட்டு ஒரு இதுக்கு தொடர்பு இருக்குது. ஆனா மக்களுடைய விருப்பம் என்ன பண்றாங்க பார்க்கலாம்.
இருபத்தி ஆறு யார் சார் வருவாங்க நினைக்கிறீங்க? மக்கள் எதை விரும்புறாங்க?
அப்படியெல்லாம் மக்கள் மக்கள் எது விரும்புறாங்களோ அது நடக்கட்டும்.
தென்னிந்திய தென்னிந்தியால கிராம உற்சவ நிகழ்ச்சி வந்து விளையாட்டு போட்டி சிறப்பாக நடந்துச்சு. இப்போ ஒடிசியாலையும் சேர்த்து நம்ம பண்றோம். அது அங்க மக்கள் எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்க?
ரொம்ப பிரமாதமான வரவேற்பு நடந்திருக்குது. நம்ம நோக்கம் இது இருபத்தாறு இருபத்தி ஏழுக்குள்ள நாட்டு முழுக்கமா எல்லா ஸ்டேட்லயும் நடக்கணும்னு நம்ம நோக்கம் இருக்குது. அதுக்கு தேவையான உதவிக்கு பர்மிஷன்ஸ்க்கு எல்லாம் பார்த்துருக்குறோம். இப்போவே இருபத்தி ஏழுக்குள்ள கட்டாயமா ஒரு இருபது ஸ்டேட்டுக்கு மேல கட்டாயமா இது நடக்கும்னு என்னுடைய நம்பிக்கை இருக்குது.
தடை
வரவேற்பு ரொம்ப பிரமாதமா இருக்கு.
தடைகள் நீக்கட்டும் புத்தி மலரட்டும் சொல்லி விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. அதை எதை எதை நோக்கி சொல்லி
என்னது
விநாயகர் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி பிளெஸ்ஸிங்ஸ் சொல்லி.
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்ல வந்து வந்து பாத்தீங்கன்னா தடைகள் தகரட்டும், புத்தி வந்து தெளியட்டும் நீங்கட்டும் அப்படிங்கிற ஒரு வாக்கு குறிப்பிட்டிருந்தீங்க.
மலரட்டும்.
அது யாருடைய புத்தி வந்து தெளியணும்னு சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
இப்போ இல்ல, கணபதி என்ன நினைச்சோ வெறும் வயிறு மட்டும் தான் பார்த்தோம். கணபதி அந்த விழான்னா நல்லா வயிறு மட்டும் தான் வளர்த்துக்கணும்னு நினைச்சோம். அவனுக்கு தலை மண்டை எவ்வளவு பெருசா இருக்குதுன்னு மறந்து போயிடுச்சு நமக்கு. அவ்வளவு பெரிய மண்டை என்னன்னா இதுக்கு பலவிதமான இது இருக்குது. க கதை எல்லாமே சொல்லுது. என்னன்னா ரொம்ப அதிசயமான புத்தி, தெளிவான நிலை, சமநிலையான நிலைன்னு. உங்க புத்தி கூர்மையா இருந்து சமநிலையா இருந்தா எந்த தடை வந்தாலும் அது தாண்டி போற ஒரு சக்தி நமக்கு இருக்குது. ஸோ இது வேற யாரோ வந்து உங்களுக்கு சரிப்படுறாங்கன்னு இல்லை. ஆனா நம்ம புத்தி கூர்மையா சமநிலையா வச்சிருந்தா, தெளிவா வச்சிருந்தா.